அன்புக்குரிய சகோதரர்களே, தொழுகையில் நாம் எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும், வியாபாரத்தில் பிஸியாக இருக்கிறோம், தொழிலில் பிஸியாக இருக்கிறோம், கொடுக்கல் வாங்கல பிஸியாக இருக்கிறோம், சந்தையில் இருக்கிறோம், பஜார்ல இருக்கிறோம் என்றிருந்தாலும் தொழுகை நேரம் வந்துவிட்டால் எங்களுக்கு சஹாபாக்கள் ஞாபகம் வர வேண்டும். அவர்கள் தொழுகை முடி தொழுகை பாங்கு சொல்லப்பட்டு விட்டது, இன்னும் ஒரு இருபது நிமிஷம் காத்திருந்து வியாபாரம் செய்துவிட்டு நாம் பள்ளிக்கு போகலாம் என்று ஃபத்வாவை அவர்கள் எதிர்பார்த்திருக்கலாம். ஆனால் அவர்கள் எடுத்தது ஃபத்வாவை அல்ல, தக்வாவை எடுத்துக்கொண்டார்கள். ஃபத்வா என்பது ஹசன், அழகானதுதான். ஆனால் தக்வா என்பது அஹ்சன். அல்லாஹ் சொல்கின்றான், உங்களை படைச்சது எதுக்காக? அல்லதி ஹலகல் மௌத்த வல் ஹயாத்த லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனு அமலா. உங்களில் அழகிய, மிக அழகிய அமல் யார் செய்கிறார் என்பதை பார்ப்பதற்காகத்தான் அல்லாஹ் உங்களை படைத்திருக்கிறான், மௌத்தையும் ஹயாத்தையும் படைத்திருக்கிறான் என்பதை நாம் குர்ஆனிலே படித்து வைத்திருக்கிறோம். எனவே நாம் செய்கின்ற ஒவ்வொன்றும் அஹ்சனாக இருக்க வேண்டும். அது சஹாபாக்களிடம் எங்களுக்கு மிக அழகிய முன்மாதிரியாக இருந்தது. நாமும் எங்களுடைய வீட்டில் இருக்கின்ற பொழுது இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது, எங்களுடைய சந்தையில் இருக்கும் பொழுது இன்னும் பத்து நிமிடம் இருக்கிறது என்று தாமதிக்காமல் அல்லாஹ் அக்பர் ஹய்யால ஸலா என்றால் என்னுடைய இந்த பொருளில் வெற்றி அல்ல, என்னுடைய வியாபார சரக்குகளில் வெற்றி அல்ல, என்னுடைய தொழில் நடவடிக்கைகளில் வெற்றி அல்ல, ஹய்யா அலல் ஃபலா, வெற்றி தொழுகையில் இருக்கிறது என்ற எண்ணத்தை அந்த சஹாபாக்களிடமிருந்து நாங்கள் படித்துக் கொள்ள வேண்டும்.